உலகெங்கும் பாடுநியர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரம்பு பண்ணிதான் இருக்கும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை அஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம் இதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம் வயது வரம் கிடையாது முக்கியமா பெண்கள் கலந்துக்கிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம் நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்போது தெளிவா விரிவா பார்க்க போகிறோம் மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவானோட ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் பற்றி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க முதல்ல இந்த மகர ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன பண்ண போறாரு நன்மையா தீமையா அப்படின்றது இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க அதனால அதனால் வரைக்கும் பாருங்க ரொம்ப முக்கியமான பதிவு ஏன்னா மகர ராசி அப்படின்னாவே அழாத குறையில் வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் இந்த மகர ராசி நிறைய பேர் அழுதுகிட்டு இருக்கீங்க பட் இருந்தாலும் குடும்பத்துக்காக வேற வழி இல்லை சார் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கேன் வேறு வழி இல்லாமல் வாழ்க்கையில் எப்படியா போராடி ஜெயிச்சிட மாட்டோமா நான் வந்து ஏதாவது வகையில் ஒரு முன்னேற முன்னேற்றம் வந்துடாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அதற்கான சூழல்கள் தெரியுமா சார் கேட்குறவங்களுக்கு தான் இது முக்கியமான பதிவு அதனால கண்டிப்பா பாருங்க இந்த மகர ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோண நட்சத்திரம் மற்றும் அவிட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் கொண்டது மகர ராசி இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த நூத்தி ஐ முப்பத்தி ஐந்து நாட்கள் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு பெரிய லெவல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கப்போது பட்ட கஷ்டங்களுக்கு பட்ட துன்பங்களுக்கு விடிவு காலம் வரக்கூடிய நாட்களாக நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள் இருக்குது அப்பாடை என் பிரச்சனைலாம் தீர்ந்துருமா சார் வாழ்க்கையில ஜெயிச்சுருவானா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கொடுக்க போகிறாரு ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வக்கரகதியில இருந்தனால நிறைய பிரச்சனைகள் திருப்பி சந்திச்சிங்க ஒரு ஆறு மாதமா பார்த்தீங்கன்னா சில பேருக்கெலாம் நடந்தது எல்லாமே போயிட்டே இருந்தது நல்லா திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டமாக இந்த நூற்றி பதினஞ்சு நாள் முதல்ல பார்த்தீங்கன்னா தொழில்ல தொழில் தான் மிகப்பெரிய நெருக்கடி மகர ராசிக்காரங்க யார் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வேலை பாக்கிறவங்களா அதே மாதிரி திருமணத்துல பிரச்சனையா அதே மாதிரி தொழில் பண்றவங்களா இது மாதிரி அவங்களோட லிஸ்ட் எடுத்து பார்த்தா தொழில் செய்தவர்கள் தான் நிறைய இடத்துல பிரச்சனை ஏன் அப்படின்னா தொழில் செய்யும் போது அதுல கடன் அதுல அவமானங்கள் அதனால பிரச்சனைகள் அதனால பார்த்தீங்கன்னா குடும்பத்தை சரியா கவனிக்க முடியல குடும்பத்துல சண்டை கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை மனைவி மக்கள் கூட சண்டை இதனால வாழ்க்கையை துளைத்தவர்கள் மகர ராசி சார் அப்படிலாம் இருந்தது பட் இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு இந்த பிரச்சனை அப்படியே மாறிடுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள்ல உங்களுக்கு பிஸ்னஸ்ல நிறைய மாற்றங்கள் வரும் முன்னேற்றங்கள் வரும் வாய்ப்புகள் வரும் உங்களுக்கு பண வரவுகள் நிறைய கேட்ட இடத்துலலாம் பணம் கிடைக்கும் அதான் ரொம்ப முக்கியமான விசேஷம் மகர் ராசி அப்படின்னாவே பணம் தான் சார் பிரச்சனை வேற எதுவும் பிரச்சனை சார் பணம் தான் என் லைஃப்ல எல்லாமே சரியாயிடும் சார் இந்த ஒரு பாயிண்ட் தான் எனக்கு பிரச்சனையை கொடுக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த நூற்றி முப்பத்தி அஞ்சு நாட்கள் கொடுக்கவே போறாரு அதில் எந்த டவுட்டுமே கிடையாது அதனால நிறைய பேருக்கு மாற்றங்கள் வந்து தீரவே போகுது உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஆரம்ப நாட்கள் தான் நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் அப்ப தொழில நிறைய முயற்சிகள் பண்ணுங்க வெற்றி உறுதி வேலை பார்க்கறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு ஏன் அப்படின்னா வேலை பார்க்கறவங்களுக்கு இரண்டாம் இடத்துல நேர்கதிர வர போறாரு நவம்பர் மாசம் இருந்து அதனால இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம் தனஸ்தானம் அப்ப பணத்தை சேமிக்கக்கூடிய ஸ்தானம் நாள் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துருப்பீங்க கடன் கட்டுறதா சரியா இருந்திருக்கும் பெரிய லெவலில் சேர்க்க முடியல நிறைய பேருக்கு வேலை இழப்பு அதனாலே கடனுடைய அளவு அதிகமாயிடுச்சு அதனாலேயே பார்த்தீங்கன்னா வெளியில் லோன்லாம் வாங்க வேண்டிய சூழ்நிலாம் இருந்துச்சு அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து இப்ப உங்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதியில இருந்து உங்களுக்கு பண வரவுகள் தொழில் மூலமா வேலை மூலமா இருக்கும் வேலை கண்டிப்பா கிடைக்கும் வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் தீரும் முக்கியமா என்ன பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை சனி பவனம் கொடுப்பாரு பிரச்சனை தீர்ந்துருமா சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மேலதிகாரி ஒரு லேடியா வந்தாங்க அதனால மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சாங்க என்னுடைய மேலதிகாரி ஒரு ஆணா இருந்தாரு அதனால ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தான்னு சொல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடுச்சு கவலையப்படாதீங்க உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட இதுக்கப்புறம் நவம்பர் பதிஞ்சதுக்கப்புறம் பெரிய பிரச்சனைகள் வரவே வராது நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கும் அதனால நீங்க என்ன பண்ணணும் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க வேலை மாற்றம் பண்ணுங்க இடம் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இடம் மாற்றம் பண்ணுங்க முக்கியமா பாத்தீங்கன்னா வேலையில இருக்கக்கூடிய தொல்லைகள் நிவர்த்தி ஆகிறதுனால நீங்க ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்களுடைய லோன்ஸ் எல்லாம் ரெகுலரைஸ் ஆயிடும் நீங்க அடுத்த நிலைக்கு யோசிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு கண்டிப்பா நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல வரும் பாடு பட்டேன் சார் வாழ்க்கையில இது மாதிரி நான் பட்டதே கிடையாது சார் முப்பது வருஷமா நான் நிறைய பார்த்துட்டேன் நிறைய விதத்துல வேலை பார்த்துட்டேன் ஆனா இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை சந்திச்சதே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சனி பகவான் இருநூத்தி முப்பத்தஞ்சு நாட்டுல போறாரு அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சண்டைகள் சச்சரவுகள் பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க அதனால பாத்தீங்கன்னா ஒரு மன வருத்தம் கஷ்டம் அதனால கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரிவினை சில பேருக்கு பாத்தீங்கன்னா குழந்தைய யாரு வச்சுக்கிறது நீ வச்சுக்கிறதா நான் வச்சுக்கிறதா பிரிஞ்சு வாழ்ந்தா கூட இதுல ஒரு சண்டை இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் சந்தித்தவர்கள் இந்த மகராசி என்பர்கள் அந்த பிரச்சனை எல்லாம் தீரும் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதற்கான முயற்சிகளும் இந்த மகர ராசி கண்டிப்பா செய்யலாம் இல்ல சார் சேர்ந்து வாழ்ற எல்லாம் இல்ல டைவர்ஸ் தான் வாங்க போறாங்க அதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா நீங்க திட்டமிட்டாத போல் வாழ்க்கையை வாழக்கூடிய ஆரம்ப நா காலமாக இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள் அதே மாதிரி நீண்ட காலமா குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாள்ல நீங்க ஏதாவது ஒரு வரன் பாத்துருவீங்க கண்டிப்பா அது என்ன ஏஜ்ல இருந்தாலும் சரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தி ஏழு வயசு நாற்பது வயசுலாம் ஆயிடுச்சு சார் என் பொண்ணுக்கு இதுக்கப்புறம் வரன் கிடைக்குமான்னு தெரியல வருத்தப்பட்டவங்களாம் பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு வரன் செட் ஆகி மேரேஜ் நடந்து சிறப்பா வாழ்க்கை வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல சனி பகவான் இருக்காரு ஏன்னா ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம் அந்த குடும்பஸ்தானத்துல நேர்கதியில செல்லக்கூடிய சனி பகவான் குடும்பத்தை குடுக்காம போக மாட்டார் குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனையை தீர்க்காம போக மாட்டார் அந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு பெரிய நல்ல மாற்றம் உண்டு நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு வெளிநாடு போய் வாழ போறீங்க வெளிநாடு போய் சம்பாதிக்க போறீங்க சில பேருக்கு பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ணி செஞ்சு கிடைக்காம இருந்திருக்கும் அதனால ஒரு மன வருத்தம் அதனால ஒரு கடன் அந்த பணத்தை வாங்கி கொடுத்தேன் சார் கிடைச்சா அந்த பணமும் வரல பிரச்சனையும் அதிகமாயிடுச்சு இப்ப வீட்டுல என்ன திட்டுறாங்க சீமா பேசுறாங்க ஏமாந்துட்டியேன்னு சொல்லி அந்த மாதிரி நிலைகள் எல்லாம் மாறி அங்க வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதன் மூலமாக வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கண்டிப்பா அந்த மகராசி என்பதுக்கு மொத்தத்துல பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கு அங்கேயே ஒரு இடமாற்றம் இருக்கும் அங்கேயே பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு நல்ல இடத்துல கிடைக்கும் ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும் வேலையில கூடிய டென்ஷன் முதல்ல குறைஞ்சோம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த டென்ஷன் அதிகம் ஆபீஸ்ல ஒரே டார்ச்சர் பண்றாங்க சார் எனக்கு இது மாதிரி சூழ்நிலை இல்லை இப்போ ஒரு ரெண்டரை வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு சொல்லக்கூடிய நிலை மாறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த நூற்றி முப்பத்தஞ்சு அஞ்சு கொடுக்க வெற்றி கண்டிப்பா உண்டு அதே போல இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வர வேண்டிய பணம் வரும் ரொம்ப முக்கியம் தான் நிறைய மகராசி என்பர்கள்னா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணேன் சார் பணம் கடன் கொடுத்தேன் பணம் வெளில இருக்கு வரல அந்த பணம் எல்லாமே திரும்பி வரக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இந்த சனி பகவானை ஏற்படுத்தப்படுறாரு உங்களுடைய முயற்சி ரொம்ப முக்கியம் ஏன்னா அந்த மகராசி என்பர்கள்னா கொஞ்சம் சில இதெல்லாம் நடந்தாவே கொஞ்சம் கம்ப்ளசண்டா ஆயிடுவீங்க அதனாலதான் ப்ராப்ளம் அதிகமா இருக்கு அதனால முயற்சியை அதிகமா பண்ணீங்கன்னா வெற்றி உறுதியா கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல கண்டிப்பா கொடுக்க போறாரு நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் சனி உங்க ராசிக்கு எங்க இருக்காருன்னு வச்சு சொல்றோம் உங்க ஜாதகத்துல நல்ல கிரகணிகள் இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன கெட்ட பலன்கள் கூட நல்ல பலங்களா மாறும் நல்ல பலன்கள் கூட சில நேரங்கள பிரச்சனைகளை கொடுக்கும் அதற்கு உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எப்பவுமே ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சுய ஜாதத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு அது சனி ஜென்ம சனி ஏதா இருந்தாலும் சரி உங்களுடைய சுய ஜாதகம் அதிகமான பலனை கொடுக்கும் தசா புத்திகள் மிக மிக முக்கியம் என்ன தசை நடக்குது என்ன புத்தி நடக்குது தொழில் பண்ணலாமா பண்ண வேலைக்கு போலாமா வேலைக்கு போக வெளிநாடு போலாமா எல்லாத்தையும் உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பா சொல்லும் அதனால எந்த முடிவாக இருந்தாலும் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறது சிறப்பு ஜாதகம் பார்க்கணும் இருக்கப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூற்றி முறைக்கு ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும் டீடெயிலான ஜாதகம் வெறும் முன்னூறு ரூபாய்க்கு ஐம்பத்தொரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் போட்டு கொடுக்குறோம் நம்ம ஸ்ரீ ஜோதிட வித்தியாசம் ஜோதிட பயிற்சி ஒப்பல் நடத்திட்டு இருக்கும் அடிப்படை ஜோதிட பயிற்சியிலேருந்து வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பள பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரச்சனை ஒப்பந்தம் நடத்திட்டு இருக்கும் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரணும் கிடையாது குறைந்த கடனத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கும் நேரடி வகுப்பா நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்போம் கீழ நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இந்த விடைபெறுவது பின் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்த்